வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? திமுக தமிழக வெற்றி கழகம் என்ன கொள்கைனா ரெண்டும் ஒரே கொள்கை தான். திருடு, பொய் சொல்கிறது, ஆட்டையம் போடுறது, இதுதான் இவங்களுடைய கொள்கை. ஒன்றும் இல்லை அன்பு. போன வாரம் நாம் செய்தித்தாளில் படிச்சிருப்போம். வக்கீல் வக்கீல் போய் தமிழக வெற்றி கழக பெண் நிர்வாகி வக்கீல் வக்கீல் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு வக்கீல் வீட்டில். சரிம்மா, வக்கீலும் சரி போய் தண்ணி குடிச்சிட்டு வாமான்னு சொல்லலை. இந்த பொண்ணு தண்ணி குடிக்க போகல, அங்கே இருக்கிற எட்டு பவுன் செயின் ஆட்டையும் போட்டுட்டு கம்முன்னு போயிருச்சு. அது பார்க்குறோம் வக்கீலை போய் செக் பண்ணால் நகையை காணோம். இந்த வாரம் இப்போது நேற்று நடந்தது திருவண்ணாமலை ஆரணி பகுதியில் கௌதம் என்ற இளைஞன் தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஒரு மூதாட்டியை லிஃப்ட் கொடுப்பு கொடுத்து மூணு பவுன் செயின் ஆட்டையும் போட்டிருக்காரு. போலீஸில் அந்த மூதாட்டியை கொடுத்து தர்ம அடி கொடுத்து கொடுத்தாங்க அந்த தமிழக வெற்றி கழக இளைஞனை. அப்போது ரெண்டு பேரும் ஒரே கொள்கை தான். தமிழக வெற்றி கழகம் திமுகவும் திருடு, பொய் சொல்கிறது, பித்தலாட்டம். ஆட்சிக்கு வராத முன்னாடியே இவ்வளோ திருடு, ஆட்சிக்கு வந்துட்டா என்ன என்ன செய்வாங்க? நல்லா யோசிக்கணும் இல்லையா நாம்?